Hi hello friends, welcome back to Media Talks. நான் உங்கள் மௌனிகா. ஸோ காவேரி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே வந்து போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது ரெண்டு போஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க, ரெண்டு இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் ஃப்ரம் காவேரி சைட்லேருந்து. ஒன் வந்து பார்த்தீங்கன்னா தேங்க்ஃபுல் மெசேஜ், ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்க ஃபீலிங்கான ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்னிங் லெவன் ஓ கிளாக் வந்து அவங்க லைவ் வராங்க. ஸோ வந்து நேற்றுக்கு அவங்க அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே அவங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக லெவன் ஓ கிளாக் லைவில் வராங்க. ஸோ மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக என்னால் வாட்ச் பண்ண முடியாது, அந்த டைமில் நான் காலேஜில் இருப்பேன். நான் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவங்க ஒரு எமோஷனல் அண்ட் ஒரு ரொம்ப ஹாப்பியில் ஒரு போஸ்ட்டுமே வந்து ஷேர் பண்ணாங்க. இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே என்ன கேட்க போகிறதுக்கு மேலே எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட்டுமே வந்து போட்டிருந்தாங்க. Coming live tomorrow at eleven eleven A M let's talk அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா grateful, I am falling short of words to express how grateful, blessed and loved I feel right now. ரொம்பவே பிளஸ்டாக ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. This is a big milestone for Mahanadi. To all the fans, being surrounded by people who genuinely love you is kindly kind of magic, and I felt that today. Thanks to each one of you who took the time out to join our celebration, to the ones who sent their wishes uh, because they could not attend that event. Trust me, your presence made us feel very, very special. Thank you, S S Music, for creating the most memorable day. I could ask for anything more. தேங்க்யூன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து எனக்கு அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ஓவர்வெல்மிங் ஓவர்வெல்மிங் சப்போர்ட், கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் நேரில் வந்திருக்கீங்க, வர முடியாதவங்க நிறைய பேர் எனக்கு வந்து விஷ் அமிச்சு விஷஸ் வந்து அமிச்சிருக்கீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப ஸ்பெஷலாக நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுத்த எஸ்எஸ் மியூசிக்கு ரொம்பவே thanks. ஒரு மறக்க முடியாத நாள் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நான் என்ன கேட்க முடியும் உங்ககிட்ட, I could not ask more for anything more அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்ட அந்த லெவலுக்கு வந்து ஃபேன்ஸ் லவ்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கிறது ரொம்ப கிளியராக புரியுது. ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் ஆயிருக்காங்க நம்ம லக்ஷ்மி பிரியா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஃபீலிங்ஸ் நம்ம கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இன்றைக்கி மார்னிங் லெவன் ஓ கிளாக் வந்து வராங்க. ஸோ லைவ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. நம்ம மேக்ஸிமம் வந்து ஆஃப்டர்நூன் இல்லை ஈவினிங் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் ஷேர் பண்ணுறதை பற்றினது. ஸோ இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் எப்போ இந்த இது போடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்டர்வியூ அதில் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.